Hi friends, welcome to Booster of Life channel. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்பவே டேஸ்டியான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து இதுக்கு நல்லா நாட்டு கத்திரிக்காய் தான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 3 தக்காளி எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன் தண்ணியில். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 10 சின்ன வெங்காயம். அதுக்கப்புறம் மல்லித்தூள், வீட்டு குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் வந்து மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எடுத்துருக்கேன் ஒரு ஸ்பூனு. மிளகாத்தூள் வந்து நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு 5-6 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து கத்திரிக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கத்திரிக்காவை கட் பண்ணேவும் நல்லா தண்ணியில் போட்டு வச்சுருங்க, இல்லைன்னா அது கலர் சேஞ்ச் ஆயிரும். அதே மாதிரி கத்திரிக்காய் கட் பண்ணும்போது உள்ளே புழு பூச்சி ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வானல் ஹீட் ஆனப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சாலும் டேஸ்ட் இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட நான் நல்லெண்ணெயே ஊற்றிருக்கேன். அப்புறம் கடுகு உளுந்து பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வரும்போது ஒரு 1/2 டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டையும் போட்டு வதக்கிக்கலாம். அது கூடவே கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. அப்புறம் பூண்டு பல்லையும் இது கூடயே ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பூண்டு வேணும்னா தட்டி கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கலர் நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 3 தக்காளி இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ தக்காளி நல்லா அதோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா வதங்க விடணும். இது கூடயே உப்பு ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிரும் தக்காளி. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நல்லா சிவப்பாக இருக்கிற தக்காளி எடுத்துக்கோங்க, நல்லா கலரும் தரும். இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காவை ஆட் பண்ணிக்கலாம். இதையே இந்த எண்ணெயிலேயே நம்ம கொஞ்சம் நேரம் வதங்க விடணும், ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும்.
பாருங்கள், கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு ஓரளவுக்கு. நல்லா இந்த தக்காளியோட ஃப்ளேவர்லாம் நல்லா இது கூட நல்லா மிக்ஸ் ஆயிரும். இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாவெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூனு, அப்புறம் மல்லித்தூள் 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன் நான். உங்களுக்கு தேவையான அளவு மசாலா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாலாம் நல்லா அந்த கத்திரிக்காயில் உள்ளே மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கரண்டி வச்சு கிண்டிட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல புளியை வந்து அந்த புளி கரைசலை ஊற்றிக்கலாம். இது கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி குழம்பெல்லாம் நீங்கள் நல்லெண்ணெயில் ஊற்றி செய்யும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இது கூடயேவும் உப்பு கொஞ்சம் பத்தாமல் இருந்துச்சுன்னா அதையும் இது கூட போட்டுக்கோங்க. இந்த குழம்பு நல்லா கொதி வந்து சுண்டி வரணும். அது இந்த குழம்பே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், கொதி வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துடுச்சு. பாருங்கள், சூப்பராக ஒரு கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா தனியாக பிரிஞ்சு வந்துடணும். நல்லா சுண்டி வந்தப்பறம் அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஈஸியாகவும் செஞ்சிடலாம். பாருங்கள், பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக டேஸ்ட்டாக இருக்குது. இது கூட நம்ம ரைஸை சேர்த்து சர்வ் பண்ணிக்கலாம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.